சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB exam 2025 education methodology கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனும் மெத்தடாலஜி. இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜிங்கிறதுல உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 10 யூனிட் கொடுத்துருக்குறாங்க. இந்த 10 யூனிட்ல இருந்து உங்களுக்கு கேட்கக்கூடிய வினாக்கள் பார்த்தீங்கன்னா 30 வினாக்கள் கேட்குறாங்க. அடுத்து ஜென்ரல் நாலேஜ் ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா 10 வினாக்கள் கேட்குறாங்க. இந்த ஜிகேக்கு 10 யூனிட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கும் 10 யூனிட் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டிய பகுதி 20 யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இந்த 20 யூனிட்ல உங்களுக்கு கேட்கக்கூடிய வினாக்கள் 40 வினாக்கள். இதில் 20 வினாக்களை நம்ம கம்பல்சரி அட்டன் பண்ணணும். 40மே அட்டன் பண்ணணுங்கிறதா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமோட தரம், ஸோ நம்மளுடைய அந்த ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஒரு 20 வினாக்களை நம்ம சரியாக எழுதிட்டோம்னா நம்மளுக்கான அரசு பணி என்பது உறுதி. இதை அடிப்படையாக வைத்து நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஜூலை 20ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யறோம், கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் யூனிட் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட், ஃப்ரீ டெஸ்ட்டும் நம்ம என்ன செய்யறோம், கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த குரூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 8000 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், ஃபுல் மாடல் டெஸ்டோடு சேர்த்து 8000 கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். இதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். நம்முடைய சுபிக்குழுவில் நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு சொல்லக்கூடிய பகுதி, ஒரு கோர்ஸ் நம்ம ஆரம்பிக்கிறோம்னா அதனுடைய அனைத்து தகவல் A to Z வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக தொகுத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை நான் எப்பவுமே கரெக்டாக செஞ்சிருவோம். ஸோ அதில் இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜி ஜிகேக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன டாபிக், அந்த டாப்பிக்கில் நீங்கள் எதை இம்பார்ட்டன்ஸாக படிக்கணும், எதை மேலோட்டமாக படிக்கணும், எதில் அதிகமான வினாக்கள் கேட்பாங்க, எல்லாமே தொகுத்து உங்களுக்கு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. ஜூலை 20லேருந்து நம்ம ஆரம்பிச்சிடும். இது முழுக்க முழுக்க இலவசமாக நம்மளுடைய சுபி லெஜெண்டரி எஜுகேஷனுங்கிற மொபைல் ஆப்ஸில் நம்ம என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். ஸோ இதில் இந்த ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு வேணும், கொரியர் மூலம் நம்ம அனுப்புகிறோம்னா தான் நீங்கள் பேமெண்ட்டுங்கிற நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி அதுதான். உங்களுக்கு பேமெண்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் நீங்கள் கொரியர் மூலம் வாங்கும் பொழுதும் சரி, கொஷின் பேங்க் கொரியர் மூலம் இப்படி ஏதாவது ஒரு ப்ராசஸ் நடக்கும் பொழுது தான் நீங்கள் பேமெண்ட் கட்ட வேண்டியது இருக்கும். மற்றபடி அந்த குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல் ப்ளஸ் வந்து ப்ராக்டிஸ் கிளாஸ் டெஸ்ட் இது முழுக்க முழுக்க உங்களுக்கு ஃப்ரீயாகவே நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா நம்ம ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சொல்லியிருந்த தகவல் அதுதான். இந்த PGTRB எக்ஸாமில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பகுதி தான். ஸோ இதில் நம்ம ஆல்ரெடி ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ நியூ சிலபஸ் வந்தோம்னா அதையும் நம்ம நினைச்சிடறோம் கொடுக்குறோம். ஒவ்வொரு டாபிக் வைஸாக எதை நீங்கள் பார்க்கணும் A to Z பிரித்து நம்ம உங்கள் கையில் கொடுத்துட போகிறோம். ஸோ இருக்கக்கூடிய இந்த 2.5 மாத காலங்களில் மேஜருக்கு எப்படி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பயிற்சியானது இந்த 40 வினாக்களை உள்ளடக்கியதற்கு உங்களுக்கு கம்பல்சரி இருக்குங்கிறதையும் இந்த நேரத்தில் நான் ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஆகவே இந்த ஃப்ரீ கிளாஸ்ல எப்படி ஜாயின் பண்ணணும், ஏற்கனவே நேற்று ஒரு வீடியோ நம்ம கொடுத்துருந்தோம். நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பிளே ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ணிட்டு உங்களுடைய நம்பரை மட்டும் இங்கே கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிருக்கு 63 82 805 806. ஸோ இந்த நம்பருக்கு உங்களுடைய ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு அந்த நம்பரை மட்டும் கொடுங்க. வேற எதுவுமே உங்களுடைய பேர் நான் இன்ஸ்டால் பண்ணிட்டேன், என்னைய சேர்த்து விடுங்க, thank you. So இது எதுவுமே வேண்டாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை மட்டும் போட்டு விட்டீங்கன்னா நம்ம ஆட் பண்ணிட்டு now add உங்களுக்கு மெசேஜ் கொடுத்துட்டோம்னா குரூப்பில் ஆட் ஆயிட்டீங்க. ஸோ நேற்று இந்த ப்ராசஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இந்த குரூப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ப்ராக்டிஸ் கிளாஸ் இருக்கு, ஸ்டடி மெட்டீரியல் கொடுக்குறோம். அந்த மெட்டீரியல் வைஸ் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும், கொஷின் பேங்க். இதை மட்டும் நீங்கள் வேற எதுவுமே வேண்டாம். இந்த பேட்டர்னை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஜுகேஷன் சைக்காலஜி ஜிகே பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஆல்ரெடி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம். மெட்டீரியல் இருக்குது, கொஷின் பேங்க் இருக்குது, ஃபுல் மாடல் டெஸ்ட்டும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஆகவே இந்த பகுதிக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ இதை அப்படியே முழுமையாக சுபிக்குழுவோடு பயணிக்கிற பட்சத்தில் அரசு பணி உறுதி. அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்ம மொபைல் ஆப்ஸோட லிங்க் கொடுத்துருக்கோம். இல்லை நீங்கள் பிளே ஸ்டோரில் போனீங்கன்னா சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, பிளே ஸ்டோரில் போய் சர்ச் பண்ணி வரக்கூடிய நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் லோகோவோட ஒரு மஞ்சள் கலரில் நம்மளுடைய சுபி டீமோட லோகோவோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்கள் நம்பரை கொடுத்து ஆட் ஆகிக்கோங்க. ஸோ இதற்கான இறுதி நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை 20. ஏன்னா ஜூலை 20ல் நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது அடுத்து உங்களை ஆட் பண்ணி அந்த பணிகள் நம்ம செய்ய முடியாதுங்கிறதுனால இந்த 20க்குள்ள ஒவ்வொரு ஆசிரியர்களும், அதுக்காக தான் இந்த கேப்பை நம்ம கொடுத்துருக்கோம். 20க்குள்ள ஒவ்வொரு ஆசிரியர்களும் இணைஞ்சுக்கோங்க. 20க்கு மேலே இணைவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஸோ அப்போ இணைஞ்சிட்டீங்க, அடுத்து என்ன பண்ணணும், அதுதான் இந்த வீடியோ. இது வரைக்கும் கொடுக்கக்கூடியது இந்த பயிற்சி வகுப்புல நம்ம என்னென்ன ப்ராசஸ் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம், அடுத்து நீங்க என்ன பண்ணணுங்கிறத நம்ம கொடுத்தாச்சு. இந்த பயிற்சி வகுப்புல என்ன நம்ம கொடுக்குறோம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எப்படி இணையணும், ஸோ இதை கொடுத்தாச்சு. இணைந்தவர்கள் அடுத்து செய்ய வேண்டியது என்ன, இதுதான் மெயின் கான்செப்ட். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆப்ஸுக்குள்ள நீங்க போயிருங்க. நீங்க போயிட்டு உங்களை now added கொடுத்த பிறகு நம்ம மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் இருக்கும், பேஜஸ்ன்னு இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர், chat ப்ரொஃபைல்னு இருக்கும். அந்த பேஜஸை கிளிக் பண்ணீங்கன்னா சுபி ட்ரீம்ஸ் 2025 டீம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஜஸ் விசிபிள் ஆகும். இதுக்கு முன்னாடி நீங்கள் வேறு பேஜஸில் சேர்ந்துருந்தாலும் அதுவும் உங்களுக்கு விசிபிள் ஆகும். நீங்கள் நியூவாக இருக்கிறீங்கன்னா இந்த இது கம்பல்சரி இருக்கும், இருந்தால் தான் நீங்கள் குரூப்பில் ஆட் ஆகிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த சுபி ட்ரீம்ஸ் 2025 டீம்ங்கிறத கிளிக் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபோல்டராக தெரியும். ஓவர் வியூ, அட்டண்டன்ஸ், அசைன்மெண்ட்னு ஒன் பை ஒன்னாக இருக்கும். அதை அப்படியே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளினீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோல்டர் இருக்கும், ஸ்டடி மெட்டீரியல். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை கிளிக் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டர் கொடுத்துருக்கோம். அதில் எல்லாத்தோடைய பிடிஎஃப் கொடுத்துருக்கோம், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜிகேக்கு PGTRB சைக்காலஜி 2025ன்னு இருக்கு இல்லையா, இதில் ஓல்டு சிலபஸ் இருக்குது, நியூ சிலபஸ் அடுத்து நம்ம அப்டேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு மெசேஜ் கொடுத்துருவோம். அப்போ சப்ஜெக்ட் வைஸும் சரி, எஜுகேஷன் மெத்தடாலஜி ஜிகேக்கும் சரி, இதில் மெட்டீரியல் ப்ளஸ் கொஷின் பேங்க்கும் நம்ம கொடுத்துருக்கோம். அதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ PGTRB GK Tamil eligibility test இருக்கு. இதை கிளிக் பண்ணுறோம்னா வந்து பார்த்தீங்கன்னா PGTRB study material ஜிகேக்கு part 1, அதே மாதிரி question bank part 1 question, part 1க்கான answer, அடுத்து கொஸ்டின் பேங்க் பார்ட் 2க்கான கொஸ்டின், பார்ட் 2க்கான answer. So Tamil eligibility test, இலக்கணத்திற்கான 5000 question bank. So ஒவ்வொன்றுமே வந்து அதே மாதிரி ஜிகே ஸ்டடி மெட்டீரியல் பார்ட் 2 எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. நியூ சிலபஸ்ல அப்படியே நீங்க ஓப்பன் பண்ணி அதை ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கு இந்த பகுதியில் நான் என்ன செஞ்சுறேன் உங்களுக்கு கொடுத்துறேன், கொடுத்துட்டு மெசேஜ் கொடுத்துறேன். அடுத்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், சைக்காலஜியை பயன்படுத்திக்கலாம். அப்போ எல்லாமே உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைச்சிருச்சு. உங்களுடைய ஃப்ரீ டைம்ல இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ ப்ராக்டிஸ் கிளாஸ் சொல்கிறோம். இந்த ப்ராக்டிஸ் கிளாஸை எப்படி நம்ம அட்டன் பண்ணணும்? ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வீடியோன்னு ஒரு செக்ஷன் இருக்கும். ஸோ இந்த வீடியோன்னு இருக்கு இல்லையா, ஸோ அந்த வீடியோ செக்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ராக்டிஸ் கிளாஸ் இது வரைக்கும் நம்ம அப்லோட் பண்ணல, கொடுக்கக்கூடிய கிளாஸ் இதில் பெர்மனெண்ட்டாக நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். உங்களுடைய ஃப்ரீ டைமில் எப்போனாலும் அந்த கிளாஸை ஓப்பன் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்போ ஸ்டடி மெட்டீரியலில் மெட்டீரியல் கொஸ்டின் பேங்கை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே போக வீடியோ கிளாஸஸில் பயிற்சி வகுப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லைன்னா யூடியூப்லேயே நம்ம கொடுக்குறோம், யூடியூப் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். மொபைல் ஆப்ஸில் இந்த பகுதியில் நம்ம அப்லோட் பண்ணிடுறோம், நீங்கள் இதில் கிளாஸை இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து டெஸ்ட்டு, இந்த டெஸ்ட்டு தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ஸாக இருக்கக்கூடியது. இதற்கு அடுத்த வீடியோவுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லைவ் கிளாஸஸ்ன்னு இருக்கும். அடுத்து டெஸ்ட்டுன்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட்டு ஃபுல்லாமே நம்ம கொடுத்துருவோம். அதில் நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம். ஆக மொத்தத்தில் ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரில் பிடிஎஃபாக இருக்கக்கூடியதை ஃபாலோ பண்ணிக்கலாம். வீடியோ ஃபோல்டரில் கிளாஸஸை ஃபாலோ பண்ணிக்கலாம். டெஸ்ட் ஃபோல்டரில் நீங்கள் டெஸ்ட்டு, இந்த டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் யூனிட் வைஸாக உங்களுக்கு கொடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட்டுங்கிற கான்செப்டில் இதை மட்டும் பாருங்கள், வேறு எதையும் பார்க்க வேண்டாம். 40 வினாக்களுக்கான அக்யூரேட்டான கொஸ்டின்ஸ் நம்ம என்ன செய்ய போகிறோம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வா சாவாங்கிற நிலைமையில நம்ம என்ன செய்யறோம், உருவாக்கி கொடுக்குறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் சுபைக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. உடனடியாக குழுவில் இணைந்து பயணிங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா சுபைக்குழுவை நீங்கள் என்ன செய்யலாம், தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். ஸோ அது போக நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் கடைசியில் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் இருக்கும். அதுக்கு முன்னாடி சேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த சேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இண்டிவிஜுவலாக எனக்கு ராஜேந்திரா கார்த்திக்னு ஒரு சேட் இருக்கும். ஸோ அந்த சேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு வந்து என்னையும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்டை கேட்கறதுக்கு அந்த சேட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அது போக அங்கே வாட்ஸ்அப் குரூப் மாதிரி சுபி ட்ரிம்ஸ் 2025 சொல்லி ஒரு சாட் குரூப் இருக்கும். அதில் தான் நான் எக்ஸாமோட சிலபஸ் எதுவும் முக்கியமான பிடிஎஃப் நீங்கள் பிரிண்ட் எடுக்க வேண்டியது இருந்துச்சுனாலும் சரி, அதே மாதிரி ஒரு எக்ஸாம் நம்ம தள்ளி வச்சிருக்கிறோம், ஒரு எக்ஸாம் நடத்தியிருக்கிறோம், கொஷின் பேங்கை நான் அப்லோட் பண்ணிட்டேன், அந்த இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக அந்த சேட் ஆப்ஷனில் நான் கொடுத்துருவேன். ஆக மொத்தத்தில் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸோட ப்ராசஸ் இதுதான். இதை பயன்படுத்தி PGTRB எக்ஸாமை எதிர்நோக்குங்க. 2025 உங்களுக்கான ஆண்டாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பயணியுங்கள் சுபிக்குழுவோடு, அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.